ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு மலைக்கு போய் நம்ம விவசாயம் பண்ணி வச்சிருக்க கத்தரிக்காய் வழுதுனங்காய் பறிச்சு நம்ம ஒரு பாட்டிக்கு கொண்டு கொடுக்க போகிறோம். அப்போ நம்ம கிளம்பியாச்சு. நானும் ஜோபியும் கிளம்பி போகிறோம். வா ஜோபி போவோம். பைக்கில் தான் அங்கே போய் பார்ப்போம். சரியா? ஆனால் மலை ஏறணும் பார்த்தீங்களா? அப்போ மக்கா நாங்கள் போயிட்டே இருக்கோம் மலைக்கு. லேசா மழை பெஞ்சிட்டே இருக்கு. அப்ப என்ன கிளைமேட் வேற லெவல்ல இருக்கும். நம்ம மலையில போய் பாப்போம் எப்படி இருக்கு கிளைமேட்னு. ஆட்டவே போயிட்டே இருக்கும். சரியா? வாங்க போ மக்கா. அப்ப ஏதேசம் கொஞ்சம் டாப்பான பிளேஸுக்கு வந்து நிற்கும். அப்ப ஜோபி மொபைலை பிடிச்சிக்கலான்னு சொல்றான். அப்ப இது வரைக்கும் தான் ரோடு, சிமெண்ட் ரோடு. இதுக்கப்புறம் ஃபுல்லா ஆஃப் ரோடு தான். அப்ப ஜோபி பாத்துக்கலாம். என்ன ஜோபி?
ஓகே.
ஜோபி சேட்டா பேக்கில் காட்டு, ஃப்ரண்ட்ல கேமரா மாட்டிக்கா. அப்ப போற வழியில ஒரு சின்ன ஒரு தண்ணி இருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் தாண்டி தான் போனோம். பாத்தீங்களா, தண்ணி இருக்கு. இந்த இந்த தண்ணி, இது ஒரு தண்ணி பாஞ்சிட்டே தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு ரிவர். அப்ப போவோம் வாங்க. ஜூம் கம்மி பண்ணுவியா?
ம்
ம் அப்ப இப்படிதான் டெய்லி நான் போயிட்டு வரேன். அப்ப இன்னைக்கு போய் பார்ப்போம். காய்கறி பறிச்சிருவோம். மழை டைம் வேற. இங்க வேற ஏதோ ஒரு பைக் வேற வந்திருக்கு. இதுல இருந்து நம்ம ரைட்டு தான் போனோம். இறங்கி நடக்குதியா?
ம் போ.
இறங்கி கீழே லாங்.
அங்க இருந்து இங்க பாத்துட்டு, அங்க இருந்து இங்க பாத்துட்டு மக்கா என்ன விஷயம்னா, மழை டைம் பாத்தீங்களா, மழை பெஞ்சிட்டே இருக்கு, ரோடு மொத்தம் தண்ணி, வீல் பிடிக்கல.
ம்.
சரி வாங்க, இன்னும் போனோம் மேல போட்டோம் மேல.
ம் சரி போட்டு.
இந்த மாதிரி நம்ம மலைக்கு போகும்போது டெய்லி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போறோம். ஏன்னா இது மலை ஏரியா. அங்க பாருங்க எவ்வளவு ஏத்தத்துல இருந்து வந்திருக்கோம். அந்த சைடு எல்லாம் பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஓகே கைஸ், போவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். யார் ஜோதியார்? அதுக்கு அடுத்தது நம்ம நடந்து தான் போனோம். அதுக்கு அடுத்து பைக் போகாது. ஓகே காய்ஸ், நம்ம பார்க்கிங் ஏரியா வந்துருச்சு. அப்ப நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டோமாக்கா. இங்க இருந்து நம்ம ரொம்ப தூரம் என்ன நடந்து தான் போனோம். சொல்லி சொன்னா நம்ப மாட்டீங்க. வாங்க போவோம். கத்தரிக்காய் பறிச்சே ஆகிறோம் நம்ம. நான் ஒரு ரெண்டு வாரமா வரல, அதனால இந்த இந்த இடம் எல்லாம் ஃபுல்லா ஆக்கிரமிச்சிடுச்சு. ஏன்னா மழை டைம் பாத்தீங்களா, இதுதான் வழிபாது. பாத்துவாங்க ஜோபி, பாத்துவாங்க கேமராமேன் ஜோபி. இந்த இடத்துல எல்லாம் நிறைய ஆட்கள் நடந்து போவோம், அதனால இங்க கொஞ்சம் கிளியரா இருக்கு. மழை பெஞ்சிட்டே இருக்குமாக்கா. உண்மையா டைம் வேற ஏதோ குரங்கு வந்து சக்கையை பறிச்சு போட்டிருக்கு, பாத்தீங்கன்னா தெரியுதா அந்த மரத்துல இருந்து. சரி வாங்க போவோம்.
ரெண்டு வழி உண்டு. ஒண்ணு நம்ம இப்ப போற வழி, இன்னொன்னு இங்கோடி போகணும். இங்கோடி போனா ரொம்ப தூரம் சுத்தி போக வேண்டியிருக்கு. அதனால ஷார்ட்கட் இருக்கு. ஒரு வலைக்குள்ளோடி வச்சுட்டு தான் போறோம். பொது பாதை அங்கோடி. இந்த வலைக்காரர் அப்பப்ப இதை அடைச்சு வச்சிருவாரு. நாங்க இருந்தாலும் சாடி சாடி போய் அந்த அடைச்சு வச்ச தடயமே தெரியாம ஆயிடுச்சு. போன வருஷம் அடைச்சாரு, இந்த வருஷம் அடைக்க வருவாரு. ஏன்னா அவரோட தோட்டத்துல கிராம்பு நிறைய இருக்கு. கிராம்பு எல்லாம் பறிக்க வருவாரு மக்கா. வரும்போது அடைச்சு வைப்பாரு. எவனும் ஏறக்கூடாது வலைக்குள்ள. ராத்திரி பன்னெண்டு மணி ஒன்பது மணி நான் ஒத்தைக்கு தான் இங்க நடந்து போவேன், நடந்து வருவேன். ஏன்னா எனக்கு பயம் இல்லை. ஏன்னா நான் உங்களை மாதிரி பயப்பட மாட்டேன். மக்கா நம்ம உண்மையாட்டத்திலே ரொம்ப நாள் வரல, ஒரு வாரம் மாட்டேன். இந்த இந்த செடியெல்லாம் பாருங்க, ஏன்னா ஹைட்டு வாழ்ந்து நிக்குது. என்னவோ வலைக்கு பக்கத்துல வந்துட்டோம். ரொம்ப கிட்ட வந்துட்டோம். மாத்திராதீங்க, பாத்துட்டே இருங்க சரியா. நம்ம தோட்டம் வந்தாச்சு. இதான் நம்மளோட பவுண்டரி. நம்ம வாழைகள் நிறைய நிக்குது. இது குட்டியா இருக்கு, இது ஹைட்டா இருக்கு. எல்லாமே வளர்ந்துட்டு மக்கா. வாங்க, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், அந்த வாசு காலில் தட்டிட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போவோம். மழை டைம்னால வருவது. லொக்கேஷனை பாருங்க, பனி படர்ந்து நிக்குது, மழை எல்லாம். வாங்க சோபி வாங்க. இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு மக்கா. நம்ம ரூமை திறந்து கத்திரி எடுப்போம். ரூமை திறந்து கத்திரி எடுப்போம். காய்கறிய தண்டோட வெட்டினாதான் கெட்டு போகாம ரொம்ப நாள் இருக்கும். வாங்க மக்கா, இப்ப லைட்டை போட்டாச்சு. கத்திரியை தேடணும். கத்திரி எங்க வச்சா என்ன இருக்கு? ஓகே, இந்த கத்திரியை சுட்டினாதான் அதோட காம்பு பகுதியில மேல சுட்டணும். அப்ப அறுவடைக்கு தயாரான கவர் கொண்டு வந்தேன். அப்போ இன்னும் இருக்கு கவர். வாங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு, டக்குன்னு போய் பறிச்சிருவோம். வாங்க பார்த்து வாங்க ஜோதி. அப்ப நம்மளோட தோட்டம் மேலதான் இருக்கு. காய்கறி இருக்கான்னு தெரியல, வாங்க. ஏன்னா குரங்கு சாப்பிட்டுட்டு போயிடும். நடுவுல நம்மளோட காய்கறி எல்லாம் இருக்கு. அது முதல் அறுவடை மக்கா, நம்ம சக்சஸ்ஃபுல்லாட்டு முதல் அறுவடை பண்றோம். வாங்க. அப்ப முதல்ல கொஞ்சம் போல தான் வச்சேன். அப்ப கட் பண்ணி எடுப்போம்.
I happy birthday to you. Okay, முதல்ல ஒன்று, ரெண்டாத்த பறிப்போம். ரெண்டாவது இதெல்லாம் நாடன் கத்தரிக்காய். இப்போ ரெண்டு கத்தரிக்காய் பறிச்சிருக்கோம். இந்த சைடு கொஞ்சம் கத்தரிக்காய் இருக்கு. ஓ போ கீழே விழுந்து. மூணாச்சு. அப்ப என்ன ஒண்ணு நிக்குது? நாலாச்சு. அடுத்து வழுதுனங்காய் பறிப்போம். வழுதுனங்காய் இருக்கு, வழுதுனங்காய் பறிப்போம் வாங்க. இன்னும் பெருசாகும் வழுதுனங்காய் எல்லாம். என்ன பாருங்க, எல்லாம் நம்ம உரம் போடாம நீட்டா, அதாவது விஷம் ஒண்ணுமே கலக்காத சாதனமா தான். சின்னதா ரெண்டு மூணு இருக்கு, அதையும் பறிப்போம். குட்டி வளரா இன்னும் நம்ம இருந்தாலும் சரி ஓகே. ஏன்னா மங்கி சொன்னோம் தராது. பண்ணாதுல ஒரு குட்டி கிடக்கு, இதுக்கே ஒரு குட்டி கிடக்குமாக்கா. இங்க பாத்தீங்கன்னா கிடக்கு, விட்டுருமா வேண்டாமா? பறிப்பேன் இல்ல. ஓகே, என்ன ஒண்ணு இருக்கு. அப்ப இது ரொம்ப குட்டியா இருக்கு, இதையும் பறிச்சிடும். ஏன்னா தெரியுற மாதிரி இருக்கு, குரங்கு ஏதாவது வந்து ஆட்டையை போட்டுட்டு போயிடும். தெரியுமாக்கா? அப்ப இவ்வளவு காய்கறி நமக்கு கிடைச்சிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இவ்வளவு இன்னும் மலை அங்க பாருங்க, இந்த மலைக்கு இந்த மலை பிரதேசத்துல இருந்து இவ்வளவு காய்கறி நம்ம ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். இனி நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய ஒரு பாட்டிய கடை, அந்த கடையில நம்ம இதை கொண்டு கொடுத்து பைசாக்க போறோம். வாங்க போலாம். திருப்பி நம்ம போறதெல்லாம் வீடியோ வரோம், நீங்க அப்படியே கண்டினியூஸா பாத்துட்டு இருங்க, சரியா? ஓகே, வாங்க போவோம். இப்போ உள்ள தூக்கி வச்சிருவோம், பேக்ல வச்சுட்டு போயிட்டே இருப்போம், சரியா? ஓகே காய்ஸ், போவோம் வாங்க. ம் மக்கா மக்கா இப்போ காய்கறி கொண்டு போயிட்டு இருக்கேன் காட்டு வழி. இப்போ நம்ம பைக்கு கிட்ட ஏதேசம் வந்துட்டோம். இப்போ வாங்க, இனி கிளவி கடையில் கொண்டு போய் கொடுத்து எவ்வளோ ரூபா தாராவுன்னு பார்ப்போம், சரியா? I am very happy today. இந்த பைக்கில் ஏறியாச்சு மக்கா. சரி போய் பார்ப்பாங்க போய் என்ன நடக்குதுன்னு.
மக்கா அப்ப யாதேசம் நம்ம ரோட்ல கீழே இறங்கி போயிட்டு இருக்கோம். என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா பாட்டி கடை இன்னும் கீழே ரொம்ப தூரம் போனோம். நம்ம ஒரு மலை பிரதேசம் தான் இறங்கி போயிட்டே இருக்கோம். பார்த்தா தெரியுது அவங்களுக்கு பேக்ரவுண்டு, பனி இறங்கி போய் கிடக்கு. வாங்க கிளவிய கடையில போய் பார்ப்போம், கிளவி எவ்வளவு தாராண்டு. அப்ப மக்கா பாட்டியை கடைக்கிட்டு வந்தாச்சு. இது பாத்தீங்கன்னா பாட்டி ஹோட்டலு. அப்ப இந்த சைடு பாத்தீங்கன்னா பச்சைக்கறி கடை. பச்சைக்கறின்னா மலைக்கறி. மலைக்கறின்னா உங்களுக்கு தெரியுமா என்ன இருக்கு? பாட்டிட்டு தான் கொண்டு வந்து கொடுக்க வந்திருக்கோம். உள்ள எல்லாம் மலைக்கறி கிடக்கு. நம்ம போய் பாட்டியை போய் பார்ப்போம், சரியா மக்கா? அப்ப இதுதான் பாட்டி. பாட்டி சர்ப்ரைஸ் கொடுப்போம். நம்ம மலையில மொத வாட்டி விளைஞ்ச கத்தரிக்காய் வழுதுனங்கா பாட்டிட்டு கொடுப்போம்.
അതാര്?
இல்ல இப்ப ஒரு வாரம் தான் ஆச்சு காய்ச்சி.
തന്നെ അപ്പൊ ഒന്നും ആയില്ല.
அதான் நான் சொன்னேன் பெருசாகுதுன்னு பறிச்சுட்டு வந்தாச்சு இவ்வளோத்தையும்.
ഏ, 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 ഏ.
பாத்தீங்களா பறிச்சுட்டு வந்திருக்கு பாட்டி. பாட்டி பாட்டி
എടാ, എന്ത്
மக்கா அப்ப பாட்டிட்ட நம்ம கொண்டு வந்து சப்மிட் பண்ணியாச்சு. அப்ப இதான் நம்ம பாட்டி. பார்த்தா தெரியுதா?
ക്രിസ്മസിന് കളിക്കണം.
பாட்டி பைசா தாங்க. பாட்டிட்ட காய்கறி கொடுத்தாச்சு. பாட்டி எவ்வளவு ரூபா செல்லுங்க? எத்தனை வேணும் நீங்க செல்லுங்க. நாங்க உரம் போடாம வளர்த்தது தெரியும்ல, கஷ்டப்பட்டு வளர்த்தது தெரியும்ல.
അഞ്ഞൂറ് രൂപയ്ക്കുണ്ടാ?
அஞ்சூறு ரூபாய்க்கு உண்டான மக்கா. என்ன மக்கா நீங்க?
ഏ? എടാ, പൈസ കൊണ്ട്
அவன் மலக்கரைக்குள்ள சர்ச்சை கொடுக்கறதுக்காண்டி, அப்ப நம்ம கோயில்ல கொண்டு போய் வைக்கிறதுக்காண்டி என்ன கிடைக்குதோ அதை கொண்டு போய் கொடுப்போம். நம்ம அண்ணன் அசோக அண்ணன். அப்புறம் பாட்டி பாட்டி இதுல வாங்க.
ഇത് ഇത് തന്നെ.
பாட்டி இங்க கடைக்குள்ளதான் இருக்கோம். பாட்டி எவ்வளவு? இப்ப பாட்டி இருபது ரூபா வந்திருக்காவ. ஐம்பது ரூபா தர வேண்டிய உண்டு. சரி நம்ம இருபது ரூபா போதும்.
ഇത് കാണിക്ക പള്ളി നല്ല കാ കൊടുക്കണം, ഇത്രയുള്ള കാ കൊടുക്കണം എന്നാ ആ ക്യാമറയിൽ പറഞ്ഞു.
ஆ ஆ ஆ கண்டிப்பா. சரி பாப்போம். அப்ப பாட்டி கடைக்குள்ள நம்ம போறோம். அப்ப என்ன வெயிட் இருக்குன்னு பாப்போம்.
ഓണാക്കട്ടെ, സീറോ.
ஆ ஓன் ஆக்கியாச்சு. சீரோ வந்திருக்கு. ம் வெயிட் எப்படி பாக்கியது?
ഒന്ന് വെയിറ്റ് വെച്ചെടുക്കട്ടെ. എത്ര ഗ്രാം ഉണ്ടെന്ന് നോക്ക്, അതിൽ പറയും.
அரை கிலோ மேல இருக்கு. மற்ற இதை திராசை என்ன மக்கா? அப்ப கரெக்டா அறுநூற்றி நாற்பது கிராம் இருக்கு.
ഉം.
அரை கிலோ தாண்டி இருக்கு. சரி பாட்டி, பாட்டி காய்கறி பேசி பாட்டி விக்கெட்டு.
അക്കരയ്ക്കു യാത്ര ചെയ്യും സിയോ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ടു നീ ഭയപ്പെടേണ്ട, കാറ്റിനെയും കടലിനെയും.
ஆ ஆ மக்கா அப்ப நம்ம பைசா கொண்டு வந்து உண்டியல்ல போட்டுருவோம்.
உண்டியல் உள்ள போமா? ஓகே, வித்த பைசா உண்டியல்ல போட்டாச்சு. எனக்கு கடவுள் பார்த்துக்கிடுவாரு மக்கா. ரொம்ப ஹாப்பியா இருக்கு, பக்காவா இருக்கு. சரி போ, இனி அடுத்த வாட்டி காய்க்கும் போது நமக்கு.